السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய திருமறை வசனங்களையும் நபிகளாருடைய பொன்மொழிகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இந்த நேரத்தை நாம் எல்லாம் ஒதுக்கியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே கடந்த 2 தினங்களுக்கு முன்னால் கேரளாவில் பெய்த கடுமையான மழை, அந்த செய்தியை இன்னும் சில பேர் அறிந்து கூட இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பரபரப்பான சூழல் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். பக்கத்து மாநிலங்களில், அண்டை நாடுகளில், உலகத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை கூட அறியாதவர்களாக நம்மில் சில பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். 2 தினங்களுக்கு முன்னால் கேரளாவில் பெய்த கடுமையான மழையில இன்றைய நிலை என்னவென்று சொன்னால், அந்த மாநிலத்தில் வயநாடு என்ற மாவட்டம் முழுமையாக கடுமையான ஒரு பேரழிவை சந்தித்திருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, முண்டகை என்ற ஒரு இடத்துல அந்த கிராமமே அடியோடு காணோம் அப்படிங்கிறாங்க. ஏறத்தாழ 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அங்கே வசிச்சுட்டு இருக்கிறாங்க. பல பேரை இன்னும் கண்டுபிடிக்க முடியல, அவருடைய நிலை என்னவென்று தெரியவில்லை என்ற ஒரு மோசமான ஒரு நிலை இன்னைக்கு அந்த கேரளா மாநிலம் வந்து அடைந்திருக்கிறது. அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்திருக்கிறார், உடனடியாக எங்களுக்கு அந்த இராணுவத்தையும் அந்த மீட்பு குழுவையும் நீங்கள் அனுப்புங்க அப்படின்னு நினைச்சு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அங்கே வந்திருக்கிறாங்க. ஆனால் வந்தும் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அதாவது ஒரு பாலம், முண்டகை என்ற ஒரு பகுதியில் ஒரு பாலம் வந்து அடியோடு தரைமட்டமாக்கப்பட்டிருக்கு. அந்த பெய்த மழையில, மழை நிலச்சரிவுல ஏறத்தாழ அந்த இடத்துக்கு போவதற்கே அந்த இராணுவத்தினருக்கு 13 மணி நேரம் ஆயிருக்கு. 13 மணி நேரம் கழிச்சு என்ன செஞ்சிருக்கிறாங்க, அந்த பாலத்தை தாண்டியே போயிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு விளைவுகளை இன்னைக்கு அந்த கேரளா மாநிலத்தில் அந்த வயநாடு என்ற பகுதி வந்து அடைந்திருக்கிறது. வயநாடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கெல்லாம் தெரியும், அது ஒரு சுற்றுலா தலம்.
ரொம்ப அழகா இருக்கும். அந்த மலையில் அந்த வீடுகள் இருப்பது, பச்சை பச்சைன்னு இருப்பது, இதெல்லாம் வந்து நம்ம நிறைய பேர் அங்கே சுற்றுலாவுக்கு கூட போயிருப்போம். ஆனால் இன்னைக்கு அந்த இடத்துடைய நிலை பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே தலைகீழாக புரண்டு இருக்கிறது. அடியோடு அந்த கிராமமே வந்து காணும். அப்ப இது மாதிரி அவங்க வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அந்த மக்கள் இது மாதிரி நடக்குன்னு நினைச்சிருப்பாங்களா? கண்டிப்பா ஒரு காலம் நினைச்சிருக்க மாட்டாங்க. நல்லபடியா சாப்பிட்டு நல்லபடியா வாழ்க்கையை நகர்த்திட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு கிராமமே அடியோடு காணும் அப்படிங்கிறாங்க சொன்னா இதுதான் இந்த உலகத்துடைய வாழ்க்கை. இந்த உலகத்துடைய வாழ்க்கை என்ன? இது ஒண்ணுமே கிடையாது. எப்பன்னு நமக்கு தெரியாது. அல்லாஹ் நமக்கு அஜலை குறிப்பிட்டு விட்டான் என்று சொன்னால் ஒரு கணம் முந்தவும் செய்யாது, ஒரு கணம் பிந்தவும் செய்யாது. இதெல்லாம் என்ன நாம நினைக்க இந்த நேரத்துல கூட நாம் படிப்பினை பெறவில்லை என்று சொன்னால் நம்மை போன்ற ஒரு துபாக்கியசாலி வேறு யாரும் இருக்க முடியாது. கண்ணுக்கு முன்னாடி எத்தனையோ ஊர்கள் அழிந்து கொண்டிருக்கின்றன. கண்ணுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் வாழ்ந்தவர்கள் மரணித்திருக்கிறார்கள். இந்த மரணம் நமக்கு வரத்தானே செய்யும். நாமும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு பிரியத்தானே போறோம். இதுல நாம நிரந்தரமா இருந்துட போறோமா? இப்படியே சொகுசா வாழ்ந்துட போறோமா? அப்படி நாம் என்ன செஞ்சக்கூடாது, ஒரு காலம் நினைச்சிடக்கூடாது. அன்பான சகோதரர்களே, இந்த அழிவு என்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினையை தர வேண்டும். அந்த மக்களுக்காக நாம் என்ன செய்வோம்? பிரார்த்திப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏராளமான மக்கள் இன்னைக்கு காணோம் அப்படிங்கிறாங்க. எத்தனையோ குடும்பங்கள் இன்னைக்கு நிர்கதியா இப்ப நிக்கிறாங்க. அப்ப அந்த மக்களுக்காக நாம் என்ன செய்வோம்? பிரார்த்தனை செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய திருமறை வசனங்கள் இது சம்பந்தமாக சொல்லக்கூடிய அந்த செய்திகளை நாம் பார்க்கும் பொழுது, அன்புக்குரியவர்களே, நாம் இந்த உலகத்துல நிரந்தரமாக வாழப்போவது கிடையாது. என்றைக்காவது ஒரு நாள் எப்படியாவது நம்முடைய உயிர் போகத்தான் போகுது அப்படின்னு நாம விளங்க முடிகிறது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். 16வது அத்தியாயம் 61வது வசனம் தெளிவாவே பேசுறான். அப்படியே நடக்கிற மாதிரியே தெரியுது. 16வது அத்தியாயம் 61வது வசனம். வலவ் யுஆஹிதுல்லாஹு நாஸ பிதுலுமிஹிம் மா தரக்க அலைஹா மின் தாபத்தின் வலாக்கின் யுஅখিருஹும் இலா அஜலின் முஸம்மா ஃபஇதா ஜாஅ அஜலுஹும் லா யஸ்தஅகிரூன ஸாஅத்தி வலா யஸ்தக்திமூன். மனிதர்கள் செய்யும் அநியாயத்திற்காக, உலகத்துல மனிதர்கள் செய்யக்கூடிய அநியாயத்துக்காக அவர்களை உடனுக்குடன் அல்லாஹ் பிடிப்பதாக இருந்தால் எந்த உயிரினத்தையும் அல்லாஹ் விட்டு வைத்திருக்க மாட்டான். அவ்வளோ அநியாயம் பண்றாங்க. அநியாயம்னா சாதாரண அநியாயம் இல்லை. அவ்வளவு அநியாயம் பண்ணக்கூடிய இந்த மனிதர்களை அல்லாஹ் உடனடியாக பிடிப்பதாக இருந்தால் பூமிக்கு மேல ஒருத்த மிஞ்ச மாட்டான், எல்லாத்தையும் அழிச்சிருப்பான் அல்லாஹ். ஆனாலும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? அவகாசம் கொடுத்திருக்கிறான், அல்லாஹ் தவணை கொடுத்திருக்கிறான். அது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எனினும் அவர்களுக்கு குறிப்பிட்ட தவணை வரை கால அவகாசம் வழங்குகிறான். அவர்களுக்கான தவணை வந்துவிட்டால் சற்று நேரம் கூட பிந்தவும் மாட்டார்கள், சற்று நேரம் கூட முந்தவும் மாட்டார்கள். குறிப்பிட்ட அந்த நேரத்தில் நம்ம என்ன செஞ்சிருவோம், அவருடைய கதையை கணக்கச்சிதமாக முடித்து விடுவோம் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது எச்சரிக்கையாக அவனுக்கு சொல்லி காட்டுறான். எப்ப நான் உன்னை பிடிப்பதா இருந்தா எப்பவுமோ பிடிச்சிருப்பேன், ஆனா உனக்கு என்ன செஞ்சிருக்கிறேன், நான் சில அவகாசத்தை தந்திருக்கிறேன், சில தவணையை தந்திருக்கிறேன். ஆனால் அந்த தவணை வந்து விட்டது என்று சொன்னால் ஒரு செகண்ட் கூட என்னாது முந்தாது, ஒரு செகண்ட் கூட பிந்தாது. குறிப்பிட்ட நேரத்தை நம்ம செஞ்சிருவோம், கதையை முடிச்சிருவோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, இன்னொரு இடத்துல அல்லாஹ் பேசுகிறான். அமின்தும் மன்ஃபி சமாயி ஐ யஹ்சிஃப பிக்குமுல் அருள ஃபஇதா ஹிய தமூத். வானத்தில் இருப்பவன் உங்களை பூமிக்குள் புதையுறச் செய்து விடுவான் என்பதில் நீங்கள் அச்சமற்று இருக்கிறீர்களா அப்படின்னு அல்லாஹ் இப்படி கேட்கிறான். உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்களே, என்னமோ சொகுசா வாழ்ந்துட்டே போயிடலாம் நீங்க நினைக்கிறாதீங்க. வானத்தில் இருக்கக்கூடிய நான் உங்களை பூமிக்குள் என்ன செஞ்சிருவேன், புதைய செய்து விடுவேன் என்பதில் நீங்கள் அச்சமற்று இருக்கிற அப்படின்னு கேட்கிறான். இன்னைக்கு பூமியில தான் புதைஞ்சு போயிருக்கிறாங்க. வயநாட்டுல நிலச்சரிவு ஏறத்தாழ 2 நாள்ல 48 மணி நேரத்துல 58 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. 58 சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. என்னத்துக்கு ஆகுறது? மலைச்சரிவு ஏற்பட்டு நிலச்சரிவு ஏற்பட்டு அப்படியே வீட்டோடையே என்ன செஞ்சிட்டாங்க, பூமிக்குள் அப்படியே புதையின்று போனார்கள். தோண்ட தோண்ட மனித சடலங்களை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ் இப்படியும் கேட்கிறான், இப்ப வானத்தில் இருக்கக்கூடிய நான் உங்களை பூமிக்குள் புதையுள்ள செஞ்சிருவேன்னு நீங்க அச்சமட்டு இருக்கிறீர்களா? இது மாதிரி கூட நடக்கும் அப்படின்னு நினைக்கிறான் அல்லாஹ் நமக்கு எச்சரிக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்துடைய வாழ்க்கை என்பது நிரந்தரமே கிடையாது. நாம என்னைக்காவது ஒரு நாள் எப்படியாவது எந்த ரூபத்திலேயாவது அல்லாஹ் நம்முடைய அஜலை முடிக்க இருக்கிறான் என்பதை விளங்கி கொண்டு நமக்கு அவகாசம் அல்லாஹ் அளித்திருக்கான்னு சொன்னால் அதை நாம் என்ன செய்யணும், ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு நம்முடைய நிலையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ்வுடைய தொடர்போடு அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகம் நிரந்தரம் கிடையாது. நாளை மறுமைக்காக நான் என்ன சேர்த்து வச்சிருக்கிறேன், நாளை மன்னரைக்காக நான் என்ன சேர்த்து வச்சிருக்கிறேன் என்பதை சிந்தித்து செயல்படக்கூடிய மக்களா இருக்கணும். இது போன்ற பேரழிவின் பொழுது படிப்பினை பெறக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கை தரம் அல்லாஹ்வுக்கு பிரியமானதாக ஆகும். அதே நேரத்தில் நாம் படிப்பினை பெறவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு கை சேதத்தை நாம் என்ன செய்வோம், அடையக்கூடிய நிலை ஏற்படும். ஏன்னா அல்லாஹ் உயிரை எப்ப எடுப்பான்னு தெரியாது. அன்புக்குரியவர்களே, இந்த நேரத்தில் கேரளா வாழ் அந்த மக்களுக்காக, குறிப்பாக அந்த வயநாடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம். அந்த மக்களுக்கு அல்லாஹ் மன உறுதியை தரணும். இடிபாடுகளுக்குள்ள அந்த நிலச்சரிவுகளை சிக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்கள் உடனடியாக மீட்டெடுப்பதற்கு நம்ம வந்து அல்லாஹ்விடத்தில் என்ன செய்வோம், நாம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது போன்ற நிலையில படிப்பினை பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அல்புரிவான என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.